Hello friends, welcome to Ravi's channel. இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மகாநதி சீரியலோட இந்த வாரம் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, விஜய் காவேரி ரெண்டு பேரும் வந்து உட்காந்துட்டு பேசிக்கிட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ராகினி என்ட்ரி தராங்க. அவங்க தூரமாக நின்றுருக்காங்க. இதை பார்த்தா காவேரி உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, ஏங்க அவங்க ராகினி பார்த்துட்ருக்கு, நீங்கள் என் பக்கத்தில் வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க கூப்பிட்டு இது பண்ணோன்னே விஜயும் வந்து என்ன பண்ணுறாருன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. எப்படின்னா, நீ வா செல்லம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பக்கத்தில் கூப்பிட்டு உட்கார வச்சு தலை மேலே சாட்சி வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இதை பார்த்துட்டு ராகினி செம்ம காண்டாயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காவேரி என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இது மாதிரி எனக்கு உடம்பு வலிக்குது, அதனால் நீங்கள் என்ன பெட்டு வரைக்கும் தூக்கிட்டு போகிறீங்களா, தூக்கம் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, சரி சொல்லலாம் நான் தூக்கிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இவங்க இன்னும் செம்மையாக வந்து காண்டாயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் இவங்க ராகினியும் சைலண்டாக இருந்துட்டு பார்த்துட்டு கோச்சிக்கிட்டு இப்படி இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு கிளம்புற மாதிரி வந்து காமிச்சிட்டாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா சைலண்டாக இன்னும் மார்லேயே சாட்சி வச்சுட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இதில் என்ன நடக்குதுன்னா, அவங்க காவேரி கேட்குறாங்க போயிட்டாங்களா அப்படின்ட்டு. போனதை இவர் சொல்லாமல் சைலண்டாக இவர் ஆனால் தலையை சாட்சி வச்சுட்டு இருக்க மாதிரி தான் இருந்துட்டு இருக்காரு. வெயிட் பண்ணி பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு.